கண்ணாடி வளையல் கூட இல்லம்மா. இது பாருமா, எடுத்து கொடுமா, போட்டுக்கலாம்.
டேய் என்னடா சும்மா கும்முற பையன் கலப்பாத என்ன?
பொட்டு வைக்கலாம், பொட்டு எடுமா,
டேய்
என் கையால பொட்டு வைக்கிறேன்.
கும்முறா நீ நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
லலிதா, ஐயோ அம்மா லலிதா, ஏய் லலிதா.
மா மா சிவனி அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு. டேய் டேய் ம்
மா, இந்த ஜெமினி கணேசன் படத்துல ஒரு பொண்ணு பாடுமே, ராவியா வந்து மன்னவனே அழலாமா, அந்த மாதிரி எனக்கு எங்கேயோ இவன் பாடுற மாதிரியே இருக்குதுமா.
ம் அப்படியெல்லாம் நினைக்காத நைனா, அதெல்லாம் நினை.
ஆ போற போற, அட்ற அட்ற அவன அட்ற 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 அங்கதான்
டேய் நீனா, டேய் என்னடா அட்ரா புட்றா அட்ரா புட்றான்னுக்கிற?
கேம் ஆடுனுக்கிறவன் என்னம்மா?
என்னது கேம் ஆடுனுக்கிற? எவ்வளோ நேரம் ஆச்சு? நான் போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னுமா தூங்கினுக்கிறா அவ? இந்த குழந்தை கூட வந்து வந்து உக்காந்துட்டுக்கிறா. எவ்வளோ நேரம் குழந்தைய வச்சு நான் வெளியவே நிற்கிறது?
ஏதோ டயர்ல தூங்கினுக்கிறாள் என்னன்னு தெரியல.
என்னது டயர்டில் தூங்கி இருப்பாங்க. ஏ லதா, லதா, லலி எழுப்புடா. எவ்வளோ நேரம் தூங்கி இருப்பா?
சரி, கொஞ்ச நேரம் பொறுத்து எழுப்பலாம் விடுமா.
ஆ குழந்தை வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போய் நிற்குது.
ஆ, சரி விடுமா.
இப்போ பக்கம் இருக்குது, குழந்தை பக்கத்துலேயே வேற உக்காந்துக்குது.
நானா என்னடி தங்கம், பிஸ்கெட்டா? ஆ பிஸ்கெட் அடி தங்கம் சாப்பிட்றியா?
லல்லி லல்லி ஏ லல்லி, லலிதா லலிதா, என்னடா ஏந்துக்கவே இல்லை?
லலிதா, ஏய் லலிதா, மா என்னம்மா ஏந்துக்கல?
என்னடா என்னடா இது?
ஏய் லலிதா, லலி,
லலி லலி
மா நான் தூங்கிருந்தம்மா நினைச்சேன் நானு.
லலி
லலிதா அம்மா,
லலிதா, ஏய் லலிமா,
அம்மா நல்லா பாருமா, ஏந்துக்க சொல்லுமா. தண்ணி எதனா எடுத்துன்னு இது பண்றியா பாருமா.
இது இன்னும் உடம்பெல்லாம் கூட சில்லுன்னு இருக்குது.
மௌ என்னம்மா பயம் கலப்பினுக்கிற? ஸ்ரீவாணிமா, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்புடி தங்கம், அம்மா எழுப்புடி தங்கம்.
லலிதா,
லதா,
தண்ணி தெளிச்ச கூட எழுந்துக்கல. என்னடா விஷயம்? உடம்பு வேற சில்லுன்னு இருக்குது.
மௌ என்னம்மா சொல்ற? நல்லா பாருமா.
லலிதா, லலி,
மௌ மூச்சு வருதா பாரு, மூக்குல கை வச்சு பாரு, மூக்குல கை வச்சு பாரு.
என்னடா என்னடா பயம் கலப்புறா? ஒண்ணுமே இல்லை, மூச்சு பேச்சு இல்லை. ஏய் லலி லலி லலி,
என்னம்மா நீ பயங்கால பின்ன இருக்கிற? மோ இருமா, நான் ஏந்தனா வரேன் இருமா.
கையெல்லாம் தமா துமான்னு போட்டுங்கிறாளடா. என்னடா பண்ற? இதுல புளிய கரைச்சினுக்கிறா இவா, இப்படி பண்றா இவா.
ஏய் லலிதா, ஸ்ரீவாணி அம்மா பாருங்க ஏந்துக்க மாட்டேன்றாங்க, ஏந்துக்கோ கூப்பிடு.
லலிதா, ஓ லலி, லலிமா, தெரிய தலையை எப்ப பாரு என் பிராங்க் பண்றான். பிராங்க் என்ன பண்றாளா இவ? என்ன
பிராங்க் இல்லையம்மா, நான் நல்லா
அரை மணி நேரம் ஆச்சுடா தூங்கி.
லலிதா, நான் எதுவுமே திட்டலையம்மா.
என்ன திட்டினியா என்ன? பின்ன அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
நான் அம்மா, தண்ணி ஊத்துமா.
தண்ணி ஊற்று, அம்மா மேல தண்ணி ஊற்று, தண்ணி தெளிக்கலாம் இருமா. ஐயோ அம்மா எழுந்துக்கலாமா, எழுப்புமா, வாமா, அம்மா எழுப்பல, வாமா வாமா, பயமாக்குது, வாமா, அம்மா எழுப்புமா.
ஸ்ரீவாணி எழு.
இது பாருமா சிவானி, லதா சிவானி கூப்பிட்றாமா. லலி லதா சிவானி கூப்பிட்றாடி.
ஏ லலிதா ஏந்துடி, என்னடி இப்படி பண்ற?
லதா லலி யாருன்னா கூப்பிட்டா போய் பயமாக்குது. இதெல்லாம் பண்ணல
அம்மா பிராங்க் இல்லம்மா, உண்மையாலேதாம்மா.
உண்மையே. என்னை பிராங்க் பண்ணினா அப்புறம் நான் கொண்டு போட்டுருவேன்.
ஓ, நான் பாட்டு கேம் தானே விளையாடுங்கம்மா. நான் அவ பாட்டு ஏதோ டயர்டா இருக்குதுன்னு பாத்துக்கிறேன்.
நீ மாதிரி கேம் எப்போ பாரு கேம் தான் ஆடிருப்ப. என்னை பிராங்க் பண்றீங்களா என்ன? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அரை வயது ஆயிடுச்சு.
மோ, நான் ஏமா பிராங்க் பண்ண போறேன்?
பின்ன ஏந்துக்கலையாவா?
ஏ
இரு, நான் போய் யாருன்னா இட்டுன்னு வரட்டா?
ஏய் லலிதா, ஓ என்னம்மா யாரா போய் இன்னும் வருது?
யாரை போய் கூட்டின்னு வரது? யாரும் கூட இல்லை, எல்லாம் ஊருக்கு போயின்னு யாரும் கூட இல்லை, எல்லாம் ஏரி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்களா?
என்னம்மா இப்படி பண்ற? என்னம்மா இப்படி பண்ணுகிறாங்க இவ?
ஆ நான் யார் இட்டுன்னு வர்றது போய்?
சரி இரு, நான் கீழே நான் உட்காரு.
லலி
ஏய் லலிதா,
லதா, ஏய் லதா, நான் எழுப்பு, நான் எழுந்துக்கலையே. ம்
என்னம்மா பண்ற? இங்க இது ஐயோ
இந்த பொண்ணை பாருடா, இது மாதிரி பண்ணுக்குது. இவளுக்கு தண்ணி தெளிச்சுட்டு எழுப்பலான்னு பார்த்தா இந்த மொய்கின்னு கிடக்குது.
அம்மா இருமா, நான் ராக்கி என்ன கூப்பிட்டேன்.
லதா லதா
இருமா இருமாம்மா. அம்மா அடிக்காதம்மா, அம்மா என் குழந்தைய அடிக்காதம்மா. அம்மா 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 என் பொண்டாட்டி அடிக்காதம்மா.
லதா, என்னை பிராங்க் பண்ணல அப்போ உண்மையே தானே?
பிராங்க் எல்லாம் பண்ண இரு, நான் சரி ராக்கி கூப்பிடுறேன்.
போய் ராக்கி என்ன கூட்டின்னு வரேன் போய்.
ஆ இரு.
என்னம்மா என்னாச்சு?
ஒண்ணு இல்லடா, அக்கா மூச்சு பேச்சு இல்லாம பத்துனுக்குறாங்கடா, என்னன்னே தெரியல.
அக்கா அக்கா என்னாச்சு தெரியலையாம்மா?
தெரியலடா, அதனால தான் மூச்சு நான் தான் சரி கீழே உட்காந்து எழுப்பலாம். அதான் சரி வேற யாருன்னா கூப்பிடணும் கூப்பிடலாமா இல்லையான்னு தெரியலடா. அதனால தான் சரி நான் என்ன கீழே நான் உட்கார வைக்கலாம் என்னன்னு தெரியல. திடீர்னு நல்லா தானே பத்துனுந்தா, திடீர்னு மூச்சு பேச்சு இல்லாம பத்துனுக்குறா.
ஆ அக்கா அக்கா
ஆ என்னை உட்கார வச்சு மச்சான் கீழே.
ம் ஆமா. ம்
லலிதா லலிதா, ஏ ராக்கி வளர்ந்துருக்கான் பாரு லலிதா.
அக்கா அக்கா.
என்னடி ஏந்துக்கடி, என்னடி பண்ற லலிதா? ஏன்டி இப்படி பண்ற? லலிதா ஏந்துக்கடி. நானா அம்மா எழுப்படி தாங்க, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்படி தாங்க. அம்மா ஏந்துக்க மாட்டேங்குது பாரு. அம்மா எழுப்பு, அம்மா எழுப்பு, அம்மா எழுப்படி தாங்க. இங்க பார்த்தாங்க அம்மா ஏந்துக்க மாட்டேங்குது. நான் என்ன பண்றது? தண்ணி வேணா விடு. எனக்கா கீழே கொடு. இப்படி அம்மா பாரு மூச்சு பேச்சு இல்லாம பத்துனுக்குறாங்க. நம்ம என்ன பண்றது? தண்ணி ஊத்தணுமா? தண்ணியே ஊத்து, தண்ணி இருந்தா தண்ணி ஊத்து, அம்மா மேல தண்ணி ஊத்து, ஊத்து தண்ணி ஊத்து, அம்மா மேல ஊத்து, எத்துமே ஊத்து. என்ன நானே ஊத்தணுமா? என்னால ஊத்த முடியாதுல்ல, அப்பாவால ஊத்த முடியாதுல்ல. அம்மா நம்மள பாரு, நம்மள விட்டு போயிச்சாதான் தெரியல. ஐயோ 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 லதா.
எதுக்குடி அடி போற? கேம் ஆடுனது தப்பு செடி. நான் அம்மா ஏந்துக்க மாட்டேன், அம்மா ஏந்துக்க மாட்டேன். தங்க உனக்கு சோலையா பசிங்கிலியே
பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே.
லலிதா ஏந்துக்கடியே.
கமலே,
அம்மா
யாருமே இல்லடா, எல்லாம் ஏறி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ராஜி பையன் வந்து உக்கார வச்சா எழுப்பினியா?
நான் எவ்வளோ கூப்பிடுமா ஏந்துக்க மாட்டேனோ.
எழுந்துக்கினியா? என்னடா பண்றது? ஹாஸ்பிட்டல் என்ன தூக்கின்னு போலாமா? ஆ, ஹாஸ்பிட்டல் என்ன தூக்கின்னு போலாம்? கை காலெல்லாம் போட்டாடா.
லலிதா ஏ ஏந்துக்கடி, எங்கடி போன?
டேய் என்னடா என்னடா இது? என்னடா என்னடா பண்ண? ஆ
நான் என்னவா பண்ண ஏந்துக்க மாட்டேன்றாமா?
லலிதா, லலிதாமா, லலிதா,
லலிதா, ஐயோ அம்மா லலிதா.
மா மா சிவானி அம்மா
நானா அம்மா நம்மளை விட்டு போயிடுச்சுடா.
சும்மா இது பண்றானே இவன், நல்லா இருக்கிற மயக்கத்துல பத்துனுக்குறாள். ஹாஸ்பிட்டல் தூக்கின்னு போலாம். அந்த ராகி பையன்
இறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே.
வந்துக்கிறான்ல, அதை போய் கதவு சாத்திட்டு வரேன்னு சொன்னான்.
லலிதா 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 ஏந்துக்க லலிதா.
ஏந்துக்கிட்டே ஏந்துக்கடா டே டேய், சும்மா இதுக்கப்புறம் அவன் அசிங்கப்படுத்துறான் எல்லாருக்கிட்டையும் போய். டேய் நல்லா குறவலையாடா இதுன்னு கொம்முடா டேய். ஏய் லலிதா,
மா என் பொண்டாட்டி கடை வளையல் கூட இல்லம்மா.
அதுக்கு என்ன பண்றது?
வளையல அங்கிட்டு பாருமா, எடுத்து கொடுமா, நான் போட்டுக்கிறேன்.
டேய் என்னடா சும்மா கொம்முடுற பையன் கலப்பாத என்ன? ஏந்துக்குவா கொம்முடு ஏந்து.
மா நெத்தியில பொட்டு கூட இல்லம்மா.
நானா லலிமா, லலிமா அவ இல்லைன்னா நம்ம இல்லடா.
லலிதா லலிதா மா பொட்டு வைக்கலாம், பொட்டு எடுமா, என் கையால பொட்டு வைக்கிறேன்.
டேய் லலி, டேய் கொம்முடுறா, நீ நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, கொம்முடுறா நைனா.
அம்மா நீ எடுமா, பொட்டு வைக்கலாம் எடுமா.
ஆஹா வேணாம் வேணாம்.
மா இந்த ஜெமினி கணேசன் படத்துல ஒரு பொண்ணு பாடுமே ராவியா வந்து
ம் ம்
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாம்.
அண்ணவனே அழலாமா, அந்த மாதிரி எனக்கு எங்கேயோ இவன் பாடுற மாதிரியே இருக்குதுமா.
அப்படியெல்லாம் நினைக்காத நைனா, அதெல்லாம் நினைக்க கூடாது நைனா. ஏந்துக்குவா நைனா, லலிதா ஏந்துக்குவா நைனா. லலிதா, லலிதாமா, லலிதா குழந்தை ஐதுனுக்குறான் லலிதா, குழந்தை ஐதுனுக்குறான் லலிதா, கமல் ஐதுனுக்குறான் லலிதா.
லலிதா லலிதா எழுந்துக்கிடி லலிதா லலிதா
லலிதா என்னடா நீ என்ன பயங்கால என்னடா டேய் பயங்கடா டேய் என்ன பயங்காலி பின்னுக்கிற?
ஏ எழுந்துக்கிடி லலிதா லலிதா
நான் தைரியமா அந்த உள்ள கூட.
ஐயோ ஐயோ
லலிதா.
அடிப்பாவியமோ ஏந்துக்குனாடா.
ஐயோ, ஏய் என்ன என்ன இப்படி கீழே வந்து உட்காந்துனுக்குற?
நீ அப்ப சாவலியா?
நான்
என்னது கீழே வந்து உட்காந்து?
அடிப்பாவி, நீ செத்து புட்டேன்னு நினைச்சுக்கணும்.
நீ சாவலியா?
நான் இவ்வளவு நேரம் பதறி
என்னது
நீ சாவலியா?
நின்றேன்டி. செத்து புட்டேன்னு நினைச்சுக்கணும், பயந்து புட்டேன்டி. நான் ராக்கி பையனை இட்டுன்னு வந்து உட்கார வச்சுன்னு போயிட்டு நீ காலிட்டேன் உங்க ரெண்டு பேருக்கும்.
இப்ப என்ன நான் சாவணுமா நான்?
சரி, எவ்வளவு நேரம் எழுப்பிட்டுக்கிறேன்?
ஆ
ஒன் ஹவரா அரை ஹவர் வெளியே வச்சுன்னு உக்காந்துருந்தேன். ஒன் ஹவரா எழுப்பினுக்குறான்.
ஏய் அம்மா உயிரோடவே இருக்கிறாமா இவா?
நீ தானடா சொன்ன பொண்டாட்டி மாதிரி.
நான் சாகணுமா? உயிரோட இருக்கிறான்ற
இல்லடி இல்லடி, குழந்தை பயந்துட்டான்டி அவன்.
என்ன பயந்த மூஞ்சா இது மூஞ்சி?
ஏய்,
ஆமாடி, குழந்தை
ஆ
நீ போயிட்டு நினைச்சுக்கிறேன்னு தெரியுமா?
பயந்துட்டான்டி.
ஜெமினி கணேசன் படத்துல அந்த பொண்ணு பாட்டு பாடுமே, மன்னவனே
மனவேனே. ஏய், குழந்தை
என்ன சாவலியா?
இல்லையா?
ஆயிரம்டா.
அம்மா, அப்ப நீ சாவவே இல்லம்மா.
ஏன்டா சாவாத சாவு சாவுன்ற வானாடா கும்முறா.
அப்ப செத்து போயிட்டானே லலிதா.
நம்ம தப்பா நினைச்சிட்டோம் நைனா, பரவாயில்ல உயிரோட தான் இருந்துட்டா நைனா, பரவாயில்ல. நம்ம நினைச்சது தப்பு நைனா. சாரிம்மா நைனா.
என்ன நினைச்சது தப்பு? என்ன செத்துட்டா? என்ன இது உங்க கதை? நீ ஏன் கீழே வந்து உக்காந்து?
இல்லம்மா,
உன்னை யாரு கீழே உட்கார வச்சது? கட்டில் மேல தானே உக்காந்துருந்த நீ?
நான் தாண்டி பயந்து போய் ராக்கி கூட்டின்னு வந்தேன்.
ஆ
ராக்கி போய் எல்லாரையும் போய் கூட்டின்னு வரலாம். நீ அரை அவரா எழுப்பினுக்கிற ஏந்துக்க எதுக்குலடி? என்ன அவ்வளோ நேரம் குழந்தைய
அதுக்கே நான் செத்து போயிட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமா, செத்து
வச்சுருந்தா
ஏதோ உடம்பு டயர்டாகுதுன்ட்டு நேற்று மெடிக்கல் ஷாப்ல அப்பா மாத்திரை வாங்கின சொன்னேன்.
அடிப்பாவி, சொல்லிட்டு படுக்கிறது தானே.
காலையில ஒரு வேலை இருந்துச்சு, அதை போட்டுன்னு பார்த்தா அப்போ நான் செத்து போயிட்டேன். உங்களுக்கு சந்தோஷமா?
ஆமா, நாங்க எவ்வளவு நேரம் எழுப்பினுக்குறோம்?
ஜெமினி ஜெமினி கணேசனடா பாட்டு கேக்குதா உனக்கு?
குழந்தை குழந்தைய ஏன்டி அடிக்கிற?
ஜெமினி கணேசன் பாட்டு கேஆர் விஜயா பாடல் அந்த மாதிரி நான் வந்து பாடுவேன். நான் உன்னை நான் செத்து போயிட்டா ஃபர்ஸ்ட் சாவடிக்கிறது உன்னதான்.
ஆமா லலிதா.
ஏன்டி அப்படி சொல்ற? குழந்தைய அவன் எவ்வளவு பயந்துட்டான் தெரியுமா?
ஏ, நான் எவ்வளவு பயந்தேன்
எங்க பயந்துட்டா?
நான் போய் ஒரு தெருவை ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னு வந்துட்டேன்.
தெரியுமா?
யாருமே இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
அப்ப நீ ஒன்னும் சாவவே இல்லையா?
இதோ இப்படி கேட்கறேன் நான் நான் செத்துட்டேன்ட்டு.
ஆமா நினைச்சிட்டாம்மா. அவ்வளோ நேரம் எழுப்பின்னு இருந்தோம்மா நாங்க.
அப்ப நான் சாவணுமா உனக்கு?
குழந்தைய நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ராக்கி பண்ணிட்டு வந்து உட்கார வச்சுட்டு,
உனக்கு நான் சாவணுமா?
நீ சாவ சொல்லியே,
நீ ஏன் அதெல்லாம் நினைக்கிற, விடு, நாங்க அது மாதிரி நினைச்சிட்டோம், நாங்க நினைச்சிட்டோம்.
நீ செத்து போயிட்டேன்ட்டு மேல இருந்து கீழே உட்காந்து உனக்கு பொட்டெல்லாம் வைக்கலான்னு நினைச்சேன் நான்.
ஆ
லாஸ்ட் பொட்டு, உனக்கு லாஸ்ட் பொட்டு வச்சுட்டு நான் அப்படியே எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா நீ செத்து போயிட்டேன்னு சொன்னானே.
வளையலெல்லாம் எடுக்கணும், பொட்டெல்லாம் எடுக்கணும். ஜெமினி கணேசன் ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னான்.
ஏய் ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா வா, நம்ம வீட்டை விட்டு போலாம் வா.
சரி ஏன்டி
நம்ம செத்து
அவளுக்கு அந்த கஷ்டம்.
நீ மாத்திரை போட்டுக்கிறதுக்கு நாங்க நடி
போயிட்டோம்னா
நீ சொல்ல வேண்டியதானே மாத்திரை போட்டுன்னு பத்துன்ட்டு.
பண்றது? நீ சொல்லிட்டு படுக்கிறது தானே. ஆ அவங்ககிட்ட அவனுக்கு சொல்லிட்டு படுக்கிறது. அவன் கேம் ஆடினுக்கிறான்.
ஏன்
நான் வந்து அரை மணி நேரமா எழுப்பினுக்கிறேன், நீ ஏந்துக்கிறதுல
அம்மா, அரை மணி நேரமா நாங்களும் எழுப்பின்னு தான் வரோம். மூக்குல கை வச்சா மூச்சே காணுமே.
தெரியுமா? மூச்சு இல்லை, எங்க கை வச்சு பாக்குறேன் மூச்சு.
இழுத்து விடுறேன்ல, அப்ப வச்சு பார்த்துருக்கணும். ஏதோ நான் மாத்திரை போட்டுன்னு டயர்டா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தா நான் செத்து போயிட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க?
குழந்தை வந்து எவ்வளவு நேரம் எழுப்பினுந்தா தெரியுமா? அந்த பிஸ்கட் வச்சு எழுப்பினுந்தா குழந்தை, அது கூட தெரியாது இல்லை உனக்கா?
ஸ்ரீவாணி கூட எழுந்துரும் போது
ஆ ஆ தாத்தோ
ஆனா சத்தியமா சொல்றேன், இன்னொரு வாட்டி உங்க முன்னாடி நான் தூங்கவே மாட்டேன்.
அப்படியே தூங்குவாங்க.
நைட்ல கூட தூங்க மாட்டேன், தூங்க மாட்டேன்.
செத்து போன பணம் மாதிரி தான் பத்து போட்டு படுக்கிறேன்னு அவங்ககிட்ட நான் சொல்லிட்டு படுக்கிறேன்.
நைட்ல கூட கதவு தாப்பால் போட்டு தான் தூங்குவேன்.
நீ அவங்ககிட்ட சொல்லிட்டு படுக்கணும்.
எப்பா ஐயோ எப்பா சாமி அம்மா போதம்மா போதும் போதும்.
ஆ எவ்வளோ நேரம் எழுப்புறது? சூடு வச்சுட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா,
அப்போ நான் சூடு வச்சிருந்தா தெரிஞ்சுட்டு இருப்போம்.
ஆ சரிம்மா போதம்மா.
ஆ சூடு வைக்காதது தப்பு பண்ணிட்டேன். நான் செத்து போட்டான்னு நினச்சிக்கினேன் நான்.
சரி, சாவே இல்லை.
சாவே சாவாத கட்சி.